முயலும் ஆமையும். ஒரு நாள் ஒரு முயலும் ஒரு ஆமையும் நண்பர்கள் ஆகியிருந்தனர். முயல் மிகவும் வேகமாக ஓடக்கூடியது. ஆனால் ஆமை மெதுவாக மட்டுமே நடக்க முடியும். ஒரு நாள் முயல் ஆமையிடம் பெருமையாகச் சொன்னது, நீ மிகவும் மெதுவாக நடக்கிறாய். என்னை வெல்ல முடியாது. அதற்கு ஆமை அமைதியாகச் சொன்னது, நீங்கள் விரும்பினால் நாம் ஒரு ஓட்டப் போட்டி போடலாம். யார் வென்றார் என்று பார்ப்போம். முயல் சிரித்தபடியே ஒப்புக்கொண்டது. அடுத்த நாள் இருவரும் ஓட்டப் போட்டிக்குத் தயாராகினர். போட்டி தொடங்கியதும் முயல் பாய்ந்தோடிவிட்டது. ஆமை மெதுவாக நகர்ந்தது. முயல் வழியில் ஒரு மரத்தடியில் வந்து நினைத்தது, ஆமை இன்னும் தூரம்தான் இருக்கும். நான் கொஞ்சம் தூங்கிக் கொள்கிறேன். பிறகு எளிதாக வென்று விடுவேன். முயல் தூங்கிக் கொண்டிருந்தபோது ஆமை மெதுவாக, ஆனால் நிதானமாக முன்னேறியது. சில நேரம் கழித்து ஆமை இலக்கை அடைந்துவிட்டது. முயல் விழித்தபோது ஆமை ஏற்கனவே வெற்றி பெற்றுவிட்டது. முயல் மிகுந்த வருத்தமடைந்தது. அதன் பெருமை அதற்கு பாடமாகியது.